நிச்சயமாக நீங்கள் பெரும் கோடீஸ்வரராக செல்வந்தராக மாற முடியும். உங்களை நான் கோடீஸ்வரராக மாற்றி காட்டுறேன். சில பண்புகளை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். மணி மேனேஜ்மெண்ட்டை பற்றி நீங்கள் கற்றுக்கணும். ஹியூமன் மேனேஜ்மெண்ட்டு கற்றுக்கணும். மனிதர்களுடைய மன அமைப்பை வெல்லுவதற்கு தெரிந்தால்தான் அவர்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களை தேடி வரும். வேலை பார்த்து சம்பாதிப்போம், தொழில் செய்து ஒரு பொருளை வியாபாரம் செய்து சம்பாதிப்போம். இதுதான் வருமானத்திற்குரிய வழிகள். இப்போ மக்கள் மேலே வெறுப்பு இருந்தாலோ, மக்கள்கிட்டேருந்து நாம் அந்நியப்பட்டு இருந்தாலோ நமக்கு காசு பணம் வராது. கொஞ்ச நாள் ஒரு பிரேக் எடுத்து பாருங்கள். ஒரு 10 டேஸ் யார்கிட்டையும் பேசாமல், செல்ஃபோன் எதுவுமே இல்லாமல் ஒரு 10 டேஸ் அமைதியாக இருந்து பாருங்கள். இந்த தனிமை உங்களை நிறைய புரிய வைக்கும். பணக்காரர் ஆகிறதுக்கு யோசனை சொல்கிறேன்னு சொல்லி தனிமையாக இருக்க சொல்கிறீங்க அப்படின்னு இப்போ யாருக்கும் மனசில் தோணலாம். தனிமையாக இருங்க. லைஃப்பை ஜீரோ பண்ணிவிட்டு எந்த ஷெட்யூலும் இல்லாமல் அமைதியாக ஒரு 10 டேஸ் பேசாமல் இருங்க. ஒரு கோயிலுக்கு போங்க, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களுக்கு போங்க. வடலூர் போனீங்கன்னா 10 நாளாக 20 நாளோடு இருங்க. 24 ஹவர் சாப்பாடு, பேசாமல் அமைதியாக இருக்கலாம். திருவண்ணாமலையிலையும் இருக்கலாம், திருப்பதிலையும் அதுக்கான இடம் இருக்குது, திருச்செந்தூர்லேயும் இடங்கள் இருக்குது. அது ஆன்மீக மையங்களில் சத்திரங்கள் நிறைய இருக்குது. போனால் தங்கிக்கலாம், ரொம்ப ஈஸியாக தங்க முடியும். சாப்பாடு உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். யாரையும் பார்க்காம செல்ஃபோன் கொண்டு போங்க. செல்ஃபோனை யூஸ் பண்ண வேண்டாம். செல்ஃபோனை வந்து சைலண்ட் வச்சுட்டு அமைதியாக வச்சுருங்க. செல்ஃபோனை பார்க்காதீங்க. ஒன் டைம் வேணால் எதுவும் எமர்ஜென்சி கால்ஸ் வந்திருக்கான்னு ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க. வீட்டிலலாம் சொல்லிட்டு போங்க. வீட்டுக்குள்ளேயே நான் தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னா அது சான்ஸ் இல்லாத முடியாது. ஆறு, கடல், ஒரு காட்டு பகுதிகள், ஆன்மீக பகுதிகள், அல்லது இதுவரைக்கும் நீங்கள் போகாத ஒரு புதிய டூரிஸ்ட் பிளேஸ், இந்த மாதிரியான ஒரு பஞ்சபூதத்தோடு கலக்கும் விதமான ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும். தனிமையாக இருக்கிறதுக்கு. பணக்காரர் ஆகணுமா? இதுவரையும் நீங்கள் உழைச்சது ஏன் காசு ஆகலைன்னு உங்களுக்கு புரியும் அந்த தனிமையில். தனிமை இவ்வளவு நாள் நாம் என்னவெல்லாம் தவறு செய்தோம் என்பதை நிச்சயமாக புரிய வைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதனால எப்படிங்க கோடீஸ்வரர் ஆகும்? செஞ்சு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிறைய மனிதர்கள் நம்மளை அவங்க தேவைக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்மளை அவங்க தேவைக்காக யூஸ் பண்ணிக்கும் போது அவங்க தான் நமக்கு முக்கியமானவங்க, தேவையானவங்க நாம் நம்பிக்கிட்டு இருப்போம். ஒரு நாள் அவங்களால நமக்கு எந்த காரியமும் ஆகாது அப்படிங்கிற போது நமக்கு மனசில் வருத்தம் உண்டாயிருது. மனிதர்கள் மேலே ஒரு வெறுப்பு நமக்கு உண்டாயிருது. அதெல்லாம் இனிமேல் வேண்டாம் உங்களுக்கு. எப்பயுமே எல்லாருமே தேவைக்காகத்தான் ஒவ்வொருத்தரையும் யூஸ் பண்ணிக்குவாங்க. உங்களோட தேவைக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும்னா அவங்க நினச்சா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லைன்னா இல்லை.
இப்போ நீங்கள் நினச்சதுனால தான் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணீங்க, உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. சரி, இப்போ நீங்களும் நிறைய நேரம் யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு நபரை ஒவ்வொரு விதத்துக்கு பயன்படுத்தியிருப்பீங்க. உங்களை பயன்படுத்திட்டு தூக்கி வீசிட்டு போயிருப்பாங்க. அதுக்காக கவலைப்படக்கூடாது. தேவைக்காக பயன்படுத்துபவர்கள் தான் மனிதர்கள். அதுதான் மனிதர்களுடைய குணம். அவங்கவுங்க அவங்கவுங்க தேவைக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க நமக்கு யூஸ் ஆகலைன்னாலுமே கூட நம்ம நீட்ஸுக்கு வேற இன்னும் சிலர் பயன்படத்தான் போகிறார்கள். இந்த விளக்கத்தை நீங்கள் விளங்குனா உங்களுடைய மன அமைப்புக்குள்ள மனிதர்களை பற்றின கெட்ட எண்ணங்கள் போயிடும். மனுஷங்க மேலே வெறுப்பு பார்வையை வீசிக்கிட்டே இருந்தீங்கன்னா காசு பணம் வராது. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கிற வேகத்தை விட நீங்கள் எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது வேகமாக நடத்தி கொடுக்கக்கூடிய பண்பு இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. நீங்கள் நினைக்கிறது நடக்கும். எதை நினைக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வேகமாக நடக்கும். நீங்கள் விரும்புவது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை அதிகமாக வெறுக்கிறீர்களோ, இப்போ நீங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டே ஆகக்கூடாது ஆகக்கூடாதுன்னா அதுதான் ஆகும். வீட்டில் சொத்து வந்து பிரிச்சிடக்கூடாது பிரிச்சிடக்கூடாது பிரிச்சிடக்கூடாதுன்னா அது பிரிச்சிடக்கூடாதுன்னு நடந்துடும். அதனால் எது தேவையோ அதை நீங்கள் நினைக்கணும். மனிதர்கள் நமக்கு தேவை. நமக்கு தேவையான போது உதவி செய்ய நிறைய பேர் வருவார்கள். இப்படி பாசிட்டிவ்லி நீங்கள் மனிதர்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்படி யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஏற்கனவே சில பேர் தொழில் ஆரம்பிச்சிட்டிங்க, சில பேர் வேலை பார்க்குறீங்க, நல்லா தான் இருக்கீங்க, காசு பணமும் சம்பாதிக்கிறீங்க. கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலை, அப்படி தான் இருக்குது நிறைய பேருக்கு கதை. எல்லாம் நல்லா தான் சம்பாதிக்கிறீங்க, நல்லா தான் இருக்கிறீங்க, நல்ல ஐடியாலஜி இருக்குது, இயல்பாகவே உங்ககிட்ட எல்லாமே இருக்குது. ஏதோ ஒரு தடை இருக்குல்ல, அதுதான் மனிதர்களை சரியாக பயன்படுத்துவதில்லை அல்லது மனிதர்களை சரியாக புரிந்து வைத்துக் கொள்வதில்லை. மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்புகள், மனிதர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை மாற்றிக்கங்க. மனசு தான் பணத்தை கொண்டு வரும். உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னா 4 பேர் வரணும் இல்லை, அவங்க மனசு தான் உந்தி தள்ளும் உங்கள் கடைக்கு போகணும்னு. உங்ககிட்ட இயல்பாக ஈர்ப்பு விஷயம் இருக்கணும் அப்படின்னா மனிதர்கள் மேலே குறை இல்லாமல் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்ய பிறந்திருக்காங்கன்னு நினச்சிக்கணும். தக்க சமயத்தில் தக்க உதவி உங்களுக்கு வந்து சேரும், நிச்சயமாக சேரும். நீங்கள் யாருக்கு உதவினீர்களோ அவர்கள் உதவி செய்வாங்கன்னுலாம் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி கடவுள் தருவார். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும். நம்ம இன்னொருத்தரை நம்பி தான் வாழக்கூடாதே தவிர எல்லாரையும் நம்பி தான் ஆகணும். நமக்கு எத்தனை நம்பிக்கை துரோகங்கள் நடந்தாலும் மீண்டும் மீண்டும் இன்னொருவரை நம்பி தான் ஆகணும். இப்போ ஒருத்தரை உங்களுடைய ஆன்லைன் டியூட்டிஸ் எல்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க. அவங்க உங்களுடைய ஆன்லைன் ஃபீல்டை மிஸ்யூஸ் கூட பண்ணலாம். அவங்கள தூக்கி வேலையை நிப்பாட்டிட்டு வேற ஆளுக்கு கொடுக்கத்தானே வேணும்.
உங்கள் கம்பெனியில் உங்களுடைய வரவு செலவுக்கு கேஷியராக ஒருத்தரை வச்சுருக்கலாம். அவர் சில கணக்கு தப்பாக காமிச்சிருப்பார். இன்னொரு ஆளை நம்பி நீங்கள் வச்சு தானே ஆகணும். எல்லா இடத்து நம்பிக்கைங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே வேணும். ஒரே நபரை நம்பி, இவரை நம்பி தான் என் வாழ்க்கைன்னு நீங்கள் இருந்துடக்கூடாது. இவங்க எனக்கு எல்லாம் செஞ்சுருவாங்க, இவங்க எனக்கு எல்லாம் பார்த்துக்குவாங்க, இவங்க மூலமாக எனக்கு எல்லாம் நடந்துடும் அப்படின்னு ஒருத்தரையே நம்பி தான் நீங்கள் வாழ்ந்துடக்கூடாது. தவிர வாழ்க்கையில் நம்பிக்கை வேணும். மனிதர்களை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். அப்பப்போ ஒரே ஆளை நம்பி நிரந்தரமாக இருந்துடாதீங்க. இதெல்லாம் மனிதர்களை கையாளுவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய குபேரவசிய திட்டங்கள், அதிசிறந்த உளவியல் விஷயங்கள். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் குபேர யோகம் பயிற்சி பண சுதந்திரம் அப்படிங்கிற தலைப்பில் நான் நடத்துகிறேன் கட்டண பயிற்சியாக. இன்றைக்கி இரவு 7 மணிக்கு ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு இலவச டெமோ கிளாஸ் இருக்குது. குபேர யோக பயிற்சினா என்ன அப்படின்னு ரொம்ப சிறப்பாக நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது மனிதர்களை கையாளும் திறன் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். மனிதர்களை எப்படி கையாண்டால் உங்களுக்கு காசு பணம் வரும், உங்களுடைய மன எண்ண உணர்வுகளை மனிதர்களை பற்றின வியூ சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். காசு வேணும்னா தொழில் பண்ணணும், வேலை செய்யணும், திறமை வேணும், கம்யூனிகேஷன் வேணும், நெட்வொர்க் வேணும், பேச தெரியணும், பொருளில் தரம் வேணும், மார்க்கெட்டிங் வேணும், நல்ல எம்ப்ளாயீஸ், குட் எம்ப்ளாயீஸ் வேணும், நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரல் மேனேஜ்மெண்ட்டு, மணி மேனேஜ்மெண்ட்டு வேணும். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டை தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும், ஹேண்டிலிங், கஸ்டமர் ஹேண்டிலிங் தெரிஞ்சு வச்சுருக்கணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எப்போ வந்து அதிகமாகும்னு தெரிஞ்சிருக்கணும், கோல்டு, லேண்டு, கடனீட்டு பத்திரங்கள், போஸ்ட் ஆஃபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நம்ம பிபிஎஃப்னா என்ன, என்பிஎஸ்னா என்ன, டாட்டாவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, லைஃப் இன்சூரன்ஸ் எதுவும் எடுக்கலாமா, எல்ஐசியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படிலாம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறது, எல்லா தொழில்களையும் ஸ்டார்ட் பண்ணுறது நிறைய விதமான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே நேரத்தில் முதல்ல மனிதர்களை பற்றி நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். நான் எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். இப்போ நான் சொன்ன பாருங்கள் இவ்வளோ தலைப்புகள், அத்தனை தலைப்பு பற்றி நான் வகுப்படுப்பேன். ட்ரேடிங் சொல்லி தருவேன். யாருக்கு எதில் விருப்பமோ அதில் ஜெயிச்சு வாங்க. ட்ரேடிங் வேணுமா, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணணுமா, எல்லாம் சொல்லி தருவேன். அது எல்லாத்துக்கும் முன்னுக்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் மனிதர்களை கையாளும் திறன் தான். உங்களை வேணான்னு ஒருத்தர் தூக்கி போட்டு பிரிஞ்சு ஒருத்தர் போனார்னா அவரை நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையை வீணாக்காதீங்க.
ஏற்கனவே 10 வருஷம் 5 வருஷம் உங்கள் வாழ்க்கை அப்படி தான் வீணாக போச்சு. உங்களை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு போனால் விட்டுருங்க. உங்களை புரிஞ்சுக்காம தான் அவர் பிரிஞ்சு போனார். உங்களை பிரிஞ்சு போனவர்கிட்ட நீங்கள் புரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு அப்புறம் எத்தனை விளக்கம் சொன்னாலும் அவருக்கு புரியாது. இவ்வளவு காலமாக உங்கள் கூட வாழ்ந்து பார்த்து பழகி பார்த்து உங்கள் கூட வந்து பேசி பழகி இத்தனை ஆண்டுகளாக நட்புறவு கிரியேட் ஆன பிறகும் கூட அவர் புரிஞ்சுக்காத விஷயத்த அவர் பிரிஞ்சு போன பிறகு நீங்கள் சொல்கிற விளக்கத்தில் மட்டும் அவர் எப்படி புரிஞ்சுக்குவார்? உங்களை பார்த்து பழகி பேசி இத்தனை வருஷமாக உங்களை புரிஞ்சுக்காதவர் இப்போ புரிஞ்சுக்குவாரா? பிரிஞ்சவர் பிரிஞ்சவர் தான். உங்களை திரும்பி கூட பார்க்காம அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல, அதை தாங்குகிற தைரியம் அவங்களுக்கு வேணும். அவங்க இல்லாமல் உங்களால் வாழ முடியும். ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தப்பாகவும் நினச்சிடக்கூடாது. நான் சொல்கிறேன், அதை கவனமாக கேளுங்க. சொல்கிறது நான், கேட்கறது நீங்கள், ஜெயிக்க போகிறது நீங்கள். குபேர செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். மிக சிறந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இரவு நேரம் கோலம் போட சொன்னேன். முதல் நாள் இரவு கோலம் போடுங்க. காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறத விட கோலம் போடுற பழக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் நைட்டு கோலம் போட்டு நித்ராதேவி வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்க. அந்த கோலம் நைட்டு ஃபுல்லாக இருக்கும், காலையிலையும் இருக்கும். காலையில் லட்சுமி தேவி வாசலில் வந்து நிற்கும்போது இல்லத்தரசி குளிச்சுட்டு வாசலுக்கு வந்து கதவை ஓப்பன் பண்ணுங்க. மாமா லட்சுமி தேவின்னு உள்ளே கூப்பிடுங்க. லட்சுமி தேவி வாசலில் நிற்கிற நேரத்தில் நீங்கள் கதவை திறந்து வாசல் வச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா லட்சுமி தேவி உங்களை பார்த்துட்டு அவங்க பயணமாகி போய்விடுவார்கள். காலைல 4:30 to 6 இந்த டைமில், அதுவும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முதல் 7 நிமிடத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே லட்சுமி வரக்கூடிய நேரம் அதுதான். அந்த நேரத்தில் குளிக்காமல் போய் வாசகத்தை திறக்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் வாசகத்தை திறக்கணும். குளிச்சுட்டு வாசகத்தை திறந்து அதுக்கப்புறமா போய் நம்ம கோலம் போட முடியுமா? முடியாது, வேர்க்கும். அப்புறம் திரும்ப போய் அதுக்காக ஒரு தடவை குளிக்கணும் தூசியில் நின்றுட்டு. அதெல்லாம் நைட்டே கோலம் போட்டுருங்க. இந்த பழக்கத்தை உருவாக்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸ்பிரிச்சுவலி லைஃப்பை சேஞ்ச் பண்ணுங்கள். சைக்காலஜிக்கலி உங்கள் மைண்டை சேஞ்ச் பண்ணுங்கள். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அனுபவ ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் கேட்டு மிகச்சிறப்பாக நல்லா இருங்க. நான் சொல்கிற மாதிரி உங்கள் மைண்டை மாற்றி பாருங்கள், சூப்பராக இருப்பீங்க. ஆமாங்க, உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல ஒதுங்கிருங்க. தானாக ஒரு நாள் மரியாதை வரும். உங்கள் செயல்பாடுகள் நல்லா இருந்துச்சுன்னா மரியாதை வரும். அப்படி அந்த நபர்கிட்டேருந்து மரியாதை வரலைனாலும் போகுது. அவங்க மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக நாம் உழைக்கலை, வேலை பார்க்கல. நம்ம சந்தோஷத்துக்காக தான் நம்ம வேலை பார்க்குறோம். நம்ம மகிழ்ச்சிக்காக தான் நாம் சம்பாதிக்கிறோம். நம்ம மகிழ்ச்சிக்காக தான் உதவி செய்கிறோம். நம்ம மகிழ்ச்சிக்காக தான் அன்னதானம் பண்ணுறோம். அவங்க வாழ்த்திடுவாங்கன்னு உதவி பண்ணக்கூடாது. அவங்க நமக்கு ரொம்ப பெரிய புண்ணியங்களை கொடுத்துருவாங்கன்னுலாம் அன்னதானம் பண்ணக்கூடாது. நம்மளுடைய செல்ஃப் ஹாப்பி. உங்களுக்குள்ளே ஒருத்தர் இருக்கார், அவர் ஹாப்பி ஆறாரா செய்யுங்க. உங்களை ஒருத்தர் மதிக்கலைன்னா விட்டுருங்க அவரை.
நீங்கள் உரிமை இருக்குன்னு பல பேர் பிரச்சனையில் தலையிட பார்க்குறீங்க. அங்கே உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போகுது. மரியாதை இல்லைன்னு தெரியும் போது வருத்தப்படுறீங்க. வருத்தப்படக்கூடாது, ஒதுங்கி இருக்கணும். ஒதுங்கியே இருங்க, வாழ்க்கையில் சிறந்த மாற்றம் வரும். நீங்கள் யாரிடமெல்லாம் உரிமை இருக்கிறது என்று நெருங்குகிறீர்களோ அங்கே மரியாதை இல்லை. மரியாதை இல்லை என்பது ஒதுங்கி இருங்கள். இந்த உலகமே உங்களுக்கு மரியாதை காத்துக்கிட்டு இருக்கு. உங்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்களோட நீங்கள் மெர்ஜாகி நல்லா இருக்க வேண்டியதானே. உங்களுக்குன்னு ஒரு 4-5 பேர் இருப்பாங்க மதிக்காதவங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா வரும் ஞாபகத்துக்கு. அந்த 2-3 பேரை வச்சுக்கிட்டு எதுக்கு நீங்கள் என்னை மதிக்கலை என்னை மதிக்கலைன்னு நினைக்கணும்? மதிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்களே, அவங்களோட நீங்கள் நல்லா வாழ ஆரம்பிங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வேணும், எனக்கு மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் தெரியணும், ஒரு எந்த ப்ராடக்ட் விற்றா நல்லாயிருக்கும், ரியல் எஸ்டேட் எப்படி பண்ணுறது, அனிமல்ஸுக்கு ஸ்பா ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, அந்த பெட்ஸ் நிறைய வளர்ப்பாங்கள்ல, நாய்க்குட்டி பூனை அதெல்லாம் வளர்ப்பாங்கள்ல, அதெல்லாம் குளிப்பாட்டி விடுறது இப்போ பிஸ்னஸ். அதெல்லாம் காசு. இப்போ ஒவ்வொரு பிஸ்னஸும் இருக்குது. ரியல் எஸ்டேட்டு ஒரு பிஸ்னஸ்ஸு, கோல்டு ஒரு பிஸ்னஸ்ஸு, நகை வாங்கி வியாபாரம் பண்ணுறது ரொம்ப அந்த டிசைனுக்காக மக்கள் வந்து அது என்றைக்கும் எவ்வளோ தங்கம் விலை உயர்ந்தாலுமே பிஸ்னஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். ட்ரெஸ்ஸு வியாபாரம் பண்ணுறது ஒரு பிஸ்னஸ்ஸு, சூப்பர் பிஸ்னஸ்ஸு. இதில் எந்த தொழில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஆன்லைன் மூலமாக இலவசமாக இன்றைக்கி 7 மணிக்கு டெமோ கிளாஸ் நடக்குது. ஆகஸ்ட் 15 குபேரயோகம் பயிற்சி கலந்துக்கங்க. நான் உங்களை கோடீஸ்வரராக்கி அழகு பார்க்குறேன். நிம்மதியாக இருங்க. உலகத்திலே நம்பர் 1 கோடீஸ்வரர் ஆக்குறது என்னுடைய வேலை இல்லை. உங்களுக்கு என்னவெல்லாம் வசதிகள் தேவையோ அதை உருவாக்குற அளவுக்கு உங்களுக்கு பணம் வேணும். அடிப்படை தேவை என்ன? மனுஷனுக்கு நல்ல வீடு, ஒரு கார், நல்ல பாசமான கணவன் மனைவி, அம்மா அப்பா, சொந்த பந்தம்னு பாசமாக ஒரு 5-6 குடும்பம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு எப்போவெல்லாம் தேவையோ அப்போல்லாம் செலவுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு தோணும் போது, நமக்கு தேவையான போது, அத்தியாவசிய தேவைகளுக்கு அத்தியாவசிய செலவுகளுக்கான பணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி உங்களை ஒரு செல்வந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன். உங்கள் உழைப்பை வச்சு உங்களை நான் கடன் அடக்கி வைக்கிறேன். நான் ஒரு ப்ராடக்ட்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி இதை வியாபாரம் பண்ணுங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை டெவலப் பண்ணி தரேன். அதை வச்சு நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை டெவலப் பண்ண முடியும், அல்லது இல்லாத திறமையை உருவாக்க முடியும். திறமையை டெவலப் பண்ணலாம், ஆட்டிடியூடு ஒன்றும் பண்ண முடியாது. இயல்பாக உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். பணம் பாசம் நம்ம லைஃப்பில் முக்கியம், 4 மக்க மனுஷங்க வேணும், பணமும் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாக இயற்கையாக உங்களுக்குள்ளே இருக்கணும். அந்த ஆட்டிடியூடு இருந்தால் தான் உங்களை நான் வந்து திறமை டெவலப் பண்ணுவேன். ஸ்கில் யார் வேணால் டெவலப் பண்ணிடலாம், ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணுறது தான் ரிஸ்க்கு.
அதனால் பயிற்சியில் கலந்துக்கங்க. ஒரு நன்மையான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 365 நாளில் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சுருவோம். அது ஆகஸ்ட் 15 பண சுதந்திரம்ங்கிற பேரில், இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்லை, அதை பண சுதந்திரம்னு நாங்கள் நிகழ்ச்சியாக நடத்துவோம். அற்புதமாக உங்களை கொண்டாட வைப்பேன்.